வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு அடி வருங்க. மொத்தம் மூணு ஏக்கராங்க. அதில் வந்து ரெண்டரை ஏக்கரா இந்த காப்புள்ள மரங்க. மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் மட்டும் இளங்கன்னுங்க. இதுதான் ரோடு பேஸுங்க. இந்த லேண்டை வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குனாங்க, கொங்கல் நகரங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு, சர்வீஸு, ஒரு போர்வெல் வந்துருங்க. பிஏபி வாக்கிய தண்ணி பாய்ங்க இந்த லேண்டுக்குங்க. ஆள் குடிக்கிற மாதிரி ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு மாட்டு சாலை ஒன்று வந்துருங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கமாக இருக்குங்காட்டிங்க இந்த விலை சொல்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து லே அவுட் போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து ஒன்றே ஏழு கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க.
இது வந்து இளங்கண்ணுங்கண்ணா. இது உள்ளே வர வழிங்க. இது குடியிருக்கிற மாதிரி ஒரு சின்ன வீடு ஒன்றுங்க. உள்ளே வர மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.